Hello families, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஜுகேஸ்ட் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் நியூ மெம்பர் மார்க்கெட்டிங் பிளானில் இருக்கிறவங்க எப்படி ஆர்டர் ஐடி சப்மிட் பண்ணுறது தான். நீங்கள் பிளான் எல்லாம் பார்த்துட்டு உங்கள் ஸ்பான்சர்கிட்ட ரெஃபரல் லிங்க் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க. அதுக்கப்புறம் எஜுகேஸ்ட் கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் என்ன மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு ஆர்டர் ஐடி வருங்க. ஓகேங்களா? இந்த ப்ரொசீஜரில் பண்ணிங்கன்னா காலையில் தான் பேமெண்ட் பண்ணோம். இப்போ என்னுடைய ஐடி ஆக்டிவேட் ஆயிருச்சு. அது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஜாயின் ட்ரைனிங் ப்ரோக்ராமை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிறது இது ஸ்டார் ஹெல்த் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு இந்த இது. நாம் எஜுகேஸ்ட் கோர்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அது பாருங்கள். அதுக்கடுத்தது பைமோட்டு மேலே இருக்குது பாருங்கள். இதுதான் எஜுகேஸ்ட். இப்போ எஜுகேஸ்ட் கோர்ஸில் 5999க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இதை டச் பண்ணுங்க. அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் செக் அவுட் இருக்குது பாருங்கள். இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் ஆட் அட்ரஸ்ன்னு இருக்குது பாருங்கள். ஆட் அட்ரஸ்னால் நீங்கள் ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணணும். மேலே வந்து அந்த 8500 ரூபாங்கிறது அது வந்து உங்களுக்கு கிடையாது. அது யாருக்கு என்னங்கிறது நோட்டீஸ் போர்டில் கிளியராக சொல்லியிருக்காங்க சார். அந்த ஆடியோலாம் கேட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் படித்து எல்லாமே நான் அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன். எனக்கு இந்த கோர்ஸ் தேவையில்லை அப்படிங்கிறவங்களுக்காக தான். ஓகேவா? நாம் 5999க்கு கோர்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் SBOவில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஸ்பான்சர்கிட்ட PDF plan video எல்லாம் பார்த்துட்டு ரெஃபரல் லிங்க் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த ஆட் அட்ரஸ் அப்படிங்கிறது ப்ரொஃபைல் அப்டேட். ஓகேவா? இந்த ஆட் அட்ரஸை டச் பண்ணிங்கன்னா ப்ரொஃபைலுக்கு போகும். அதில் ப்ரொஃபைலில் கரெக்டான நேமு, ஜிமெயில் ஐடி எல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நாமினி நேம், நாமினியோட இமெயில் ஐடி, நாமினியோட ஃபோன் நம்பர் ஆக்டிவாக இருக்கிறது எல்லாமே கொடுங்க. அடுத்தது பைமோட் ஐடின்னு கேட்கும் உங்களுடைய ப்ரொஃபைல் அப்டேட்டில். அது வந்து உங்களுடைய ஸ்பான்சர்கிட்ட பைமோட் ஸ்பாட் ஆப் ரெஃபரல் லிங்க் வாங்கி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதில் பிஎம்ஐடி அப்படின்னு ஒன்று இருக்குது ப்ரொஃபைலில். அந்த ஐடியை உங்களுடைய ப்ரொஃபைலில் பைமோட் ஆர்டர் ஐடிங்கிற இடத்துல நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோவும் இருக்குது. அந்த வீடியோவும் பார்த்து கரெக்டாக பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கடுத்தது உங்களுடைய ஆர்டர் ஐடி மெயிலில் வந்திருக்கும். நீங்கள் எந்த மெயில் ஐடி கொடுத்தீங்களோ அந்த மெயிலுக்கு வந்திருக்கும். அதனுடைய ஆர்டர் ஐடியை இந்த கூப்பன் கோடுங்கிற இந்த இடத்துல நீங்கள் போடணுங்க. அதை போட்டிங்கன்னா நம்ம வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிட்டாலே நமக்கு இந்த அப்ளை பட்டன் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? அதனால் ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிடுங்க. பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிடுங்க. எல்லாமே கிளியராக கொடுங்க. Nominee name, nominee email, phone number, உங்களுடையது எல்லாம் கரெக்டாக ஆக்டிவானது, ஊர், இந்தியா, தமிழ்நாடு, அங்கே என்னென்ன கேட்குதோ அது எல்லாமே அவசரப்படாமல் பொறுமையாக எல்லாமே கிளியராக பண்ணிட்டீங்கன்னா ப்ரொஃபைல் அப்டேட் ஆயிரும். ப்ரொஃபைல் அப்டேட் ஆனதுமே நமக்கு இந்த அப்ளை பட்டன் ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்க, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இப்போ ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணிட்டேன். எனக்கு வந்து அப்ளை பட்டன் ஓப்பன் ஆயிருச்சு. நான் காலையில் தான் எஜுகேஷன் கோர்ஸு பேமெண்ட் பண்ணினேன். ஓகேவா? இப்போ இது நெக்ஸ்ட்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல நம்ம கூப்பன் கோடுங்கிற இடத்துல தான் நம்ம ஆர்டர் ஐடியை சப்மிட் பண்ணணும். ஆர்டர் ஐடி கரெக்டாக பண்ணுங்கள். அந்த ஹேஷ் சிம்பிள் போடலைன்னா பரவாயில்ல, நம்பர் மட்டும் போடுங்க, ஓகேவா? ஆனால் ப்ரொஃபைல் அப்டேட் மட்டும் மிஸ்டேக் இல்லாமல் பண்ணணும். நீங்கள் ஒரு தடவை மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் சேஞ்ச் பண்ண முடியாது, ஓகேவா? அதனால் நீங்கள் பொறுமையாக அவசரப்படாமல் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ஸ்பான்சர்கிட்டே கேளுங்க, எல்லாத்துக்குமே வீடியோ இருக்குது எப்படி பண்ணணும்னு. வீடியோ பார்த்துட்டு அவசரப்படாமல் பண்ணுங்க ஃபேமிலிஸ். இப்போ நம்ம இந்த கூப்பன் கோடுங்கிற இடத்துல நம்மளுடைய மெயிலில் வந்த ஆர்டர் ஐடியை நம்ம சப்மிட் பண்ணுறோம். ஆர்டர் ஐடியை சப்மிட் பண்ணிவிட்டு அப்ளை கொடுத்துட்றோம். அப்ளை கொடுத்ததுமே பாருங்கள், நமக்கு அப்ளைடுன்னு சொல்லி வந்துருச்சு க்ரீன் கலரில், ஓகேவா? இதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு காலையில் பேமெண்ட் பண்ணால் கூட ஒர்க்கிங் ஹவர்ஸில் உங்களுக்கு அன்னைக்கே ஆக்டிவ் ஆயிரும். அதுக்கடுத்தது கீழே பாருங்கள், பை நவுன்னு இருக்கலாம் ப்ளூ கலரில். அந்த பை now touch பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிறது க்ரீன் கலரில் நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடும். அடுத்தது பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படிங்கிற மெசேஜும் வந்துடும். அடுத்தது நம்மளுடைய டேஷ்போர்டில் நம்மளுடைய ஐடியை பார்த்தோம்னா ஆக்டிவ்னு காட்டுங்க. இந்த மெத்தடில் தான் நீங்கள் ஆர்டர் ஐடியை சப்மிட் பண்ணணும். உடனே உங்களுக்கு ஆக்டிவ் ஆயிரும். ஆக்டிவ் ஆனது நீங்கள் டாஸ்க்கை பண்ணலாம். டுடே டாஸ்க்கை இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you families.